Hi viewers, welcome to the channel. நாம் இந்த வீடியோவில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சிங்கப்பூர்சலூன் படம் எப்படி தான் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரீசெண்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Gokul இயக்கி ஆர்ஜே பாலாஜி, மீனாட்சி, Sathyaraj, Kishen Das, Lal, Thalaivasal Vijay, Robo Shankar நடித்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சிங்கப்பூர்சலூன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த படம் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ப்ளஸ் ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த படம். இது வரைக்கும் பார்க்கலைன்னா தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு அருமையான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி மூவி அப்படின்னு சொன்னோம்னா இந்த சிங்கப்பூர்சலூன் சொல்லலாம். ஒரு தனி மனிதன் வந்து தன்னோட ஆசையை, அதாவது கனவை வந்து நிறைவேற்றுறதாங்க இந்த படம். தன்னோட கனவு என்னவா இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் எப்படி வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுறது அப்படின்றதான் இந்த படத்தில் வந்து ஆர்ஜே பாலாஜி சும்மா வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். உண்மையிலே அருமையான படம். Gokul வந்து ஆர்ஜே பாலாஜியை சும்மா பயங்கரமாக எடுத்து காமிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு படம் அருமையான படம். இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஆர்ஜே பாலாஜி சிறு வயதுலேருந்தே Lal ஹேர் கட்டிங்கில் வந்து ரொம்ப அபிப்பிராயம் ஆயிடுறாரு. அவரை மாதிரியே மாறணும்னு நினச்சி உண்மையிலே ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக மாறணும்னு நினைக்கிறாரு. அதுக்காண்டி படிக்க போகிறோம்னு சொல்கிறப்ப அவங்க அப்பா Thalaivasal Vijay வந்து நிராகரிக்கிறாரு. முதல்ல இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணலாம், உனக்கு அது மேலே ஆர்வம் இருந்தால் பண்ணலாம்னு சொல்லவும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுக்கு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறாரு. நிறைய இடைஞ்சல்கள் வருது. அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணமும் ஆயிடுது. அதுக்கப்புறம் சலூனு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி சலூனு வைக்கிறாரு. அந்த சலூன் வச்ச பிறகு அவருக்கு ஏகப்பட்ட இன்னல்கள் வருது. அப்புறம் நம்ம அரவிந்த் சாமி வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அந்த அட்வைஸ் மூலியமாக அவரோட டேர்னிங் பாயிண்ட் வேறு விதமாக மாறுது. அதுதான் இந்த படத்தோட கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சிங்கப்பூர்சலூன் என்னெல்லாம் நடந்துச்சு, கடைசியில் அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றாரா இல்லையா அப்படின்றதாங்க மீதி படம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். உண்மையிலேயே செம்மையான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவி. மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.